ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான ஜாப் தான். ஃபுட் அண்ட் அக்காமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட நீங்கள் போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். கல்வி தகுதி இல்லைனாலுமே நீங்கள் இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்ஆர்எம் குரூப்ஸில் தான் வந்துட்டு வாண்டட் இருக்குது. We are hiring அப்படின்னு சொல்லியிருக்காங்க. S R M groups of hotels and veg and non veg ரெஸ்டாரண்ட்டில் வாண்டட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை சாலிகிராமம் டி நகர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க. ரிசர்வேஷன் அசோசியேட்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பார் டெண்டர் கேட்டிருக்காங்க. எஃப் அண்ட் பி கேட்டிருக்காங்க. அசோசியேட் கேட்டிருக்காங்க. ஸ்டீவர்ட்ஸ் கேட்டிருக்காங்க. வெயிட்டர்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஹோட்டல்ஸ் கேட்டிருக்காங்க. குக் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் குக் கேட்டிருக்காங்க. சவுத் இந்தியன், நார்த் இந்தியன் அந்த மாதிரி சைனீஸ், கான்டினென்டல், தந்தூரி எல்லாமே குக் பண்ணுறதுக்கு. பேக்கரிக்குமே வாண்டட் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்கே அசோசியேட்ஸுமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தங்கி வேலை செய்ய ஆட்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெசிலிட்டி மேனேஜர் கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க, பிளம்பர் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஏஜ் வந்து லேடிஸ்னால் இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு பெண்கள் கேட்டிருக்காங்க. இருபத்தி எட்டு வயதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும். சமையல்காரர் கேட்டிருக்காங்க. ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் இருபத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ள. சமையலுக்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் தான். முப்பத்தி ஐந்துலேருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ள. தோட்டக்கலை நிபுணர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. Thirty five to forty five. So இந்த போஸ்டிங்க்கெலாம் கண்டிப்பாக கல்வி தகுதி தேவைப்படாது. பட் உங்களுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தங்குமிடம் மற்றும் உணவு இலவசம். ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். உங்களோட சேலரியை அப்படியே டேக் ஹோம் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஹெச்ஆரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine double eight four eight double zero six zero four அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Seven eight two four zero double five seven six zero அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கேன் கோட்க்கு வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ரெஸ்யூமை அப்லோட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. Recruitment at S R M groups dot co dot in சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களால் டைரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல, மறக்காமல் ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.